கோவை ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் தேசிய கார் பந்தய சாம்பியன்ஷிப் ரவுண்ட் த்ரீ எஃப்எம் எஸ்ஏஐ இந்திய தேசிய கார் பந்தய சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றும் நாளையும் என இரண்டு நாட்கள் ரேஸ் பிரியர்களுக்கு விருந்தாக அமையவுள்ளது கோவையில் புளு பேண்ட் எஃப்எம்எஸ்ஏஐ இந்திய தேசிய ராலி சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மூன்றாம் சுற்றுக்கான ராலி ஆஃப் கோயம்புத்தூர் வரும் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது இந்த எஃப்எம்எஸ்சிஐ சாம்பியன்ஷிப் நிகழ்வுகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி ஆறு ஆண்டு காலம் வரை கோவையில் செயல்படும் புளூபாண்ட் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வ ப்ரமோட்டராக உள்ளது இந்த சாம்பியன்ஷிப் சுற்றின் முதல் சுற்று சென்னையிலும் இரண்டாம் சுற்று நாசிக்கிலும் வெற்றிகரமாக நடைபெற்றதைத் தொடர்ந்து கோவையில் மூன்றாம் சுற்று ஜூலை இருபத்தி ஏழு மற்றும் ஜூலை இருபத்தி எட்டில் நடைபெறுகிறது இதன் துவக்க விழா கோவையில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு கொடி அசைத்து துவக்கி வைத்தார் மேலும் கௌரவ விருந்தினராக எஸ் என்ஆர் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அரங்காவலர் சுந்தர் கோவை ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப் உறுப்பினர்கள் போட்டியாளர்கள் ஓட்டுநர்கள் மற்றும் புளூபாண்ட் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர் இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த கார் ரேலியில் மொத்தம் எட்டு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற உள்ளது இந்த எட்டு பிரிவுகளில் மொத்தம் எட்டு சுற்றுக்கள் இதில் இடம்பெறும் எனவும் இதில் மொத்தம் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவை வேகமாக கடக்க வேண்டும் எனவும் முதல் நாள் நிகழ்வுகளுக்கான போட்டிகள் எல்என்டி சாலையில் உள்ள எஸ்எம் அக்ரோ வளாகத்திலும் இரண்டாம் நாளுக்கான போட்டிகள் கோவையை அடுத்த கேத்தனூர் பகுதியிலும் நடக்கிறது என விழா ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர் தி ஆஃப் ப்ளூ இந்தியன் நேஷனல் வேலி சாம்பியன்ஷிப் நடக்கப்போகு இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸாக இந்த பர்டிகுலர் ஈவெண்ட் நடக்குது ஸோ தொடர்ந்து நம்ம நடத்திக்கிட்டே வந்துட்ருக்கோம் இட்ஸ் அ வெரி சக்ஸஸ்ஃபுல் ஈவெண்ட் ஏன்னா அறுபத்தேழு என்ட்ரி வந்திருக்கு டோட்டலி லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணனா இந்த இயர் வந்து இட்ஸ் ஈவெண்ட் பெட்டர் காம்படிஷன் இஸ் வெரி ஹை லாட் ஆஃப் நியூ கார்ஸ் ஹேவ் ஆக்சுவலி கம் இன் இன்ஃபேக்ட் ஒன் பர்ட்டிகுலர் கார் ஹாஸ் பீன் இம்பார்ட்டட் ஆல்சோ இட்ஸ் அ ஃபோர்ட் ஃபியெஸ்ட் வெஹிக்கிள் டிவன் பை கௌரவ் கில் ஆஸ் வெல் So all the other uh, drivers have also souped up their cars and it's, uh, uh, it's pretty exhilarating. We are looking at some uh, newer entries that have come in. Uh, in terms of uh, participation, in terms of quality, in terms of uh, uh, spectatorship, this is going to be very high. Please do come and watch the Rally of Coimbatore this weekend uh, at SM Agro, which is on LNT Bypass Road, and uh, uh, Ketanur uh, Wind Farms. தேங்க்யூ ஸோ மச் இது இன்னைக்கு நாளைக்கு நாலு நாளைக்கு மூணு நாள் ஈவெண்ட்டு இன்றைக்கி செரிமோனியல் ஃப்ளாக் ஆஃப் பண்ணுறோம் நாளைக்கு வந்து ஆறு ஸ்டேஜ் இருக்குது அது அடுத்த நாள் வந்து இன்னொரு டூ ஸ்டேஜஸ் இருக்குது ஸோ டோட்டலி சாட்டர்டே சிக்ஸ் ஸ்டேஜஸ் சண்டே டூ ஸ்டேஜஸ் ஸோ ஃபுல் டே ஈவெண்ட்ஸ் ஆன் சாட்டர்டே அண்ட் சண்டே ஸோ ப்ளீஸ் கம் அண்ட் விசிட் அண்ட் மேக் திஸ் அ கிராண்ட் சக்ஸஸ்